புதுச்சேரியின் பழமையான பெத்தி செமினார் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக நடைபெற்றது. புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமை ஏற்க, துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று குழந்தைகளுடன் சென்று குழந்தை இயேசு சொரூபத்தை அலங்கார குடிலில் வைத்து விழாவை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பேசிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், கிறிஸ்துமஸ் என்பது ஒரு மத விழா மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல், அது அன்பின் விழா, மனித நேயத்தின் விழா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பேருண்மையை சொல்லவே கிறிஸ்து பிறந்தார். அந்த அன்புதான் மனிதனை மனிதன் ஆக்குகிறது, மனிதனை இணைக்கிறது. புதுச்சேரி மாநிலம் கோவில்களிலும் தேவாலயங்களிலும் பள்ளி வாசல்களிலும் ஒரே தெருவில் நிற்கும் புனித பூமி, மத ஒற்றுமையின் உயிர்ப்பான காட்சி. இங்கே மதங்கள் வேறுபட்டாலும் மனங்கள் ஒன்றாக இருக்கின்றன என்று கூறினார்.
Ourselves in this spirit as the Petit Choir presents
அமைதி, அன்பு என்ற ஒளியை ஏற்றிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஒளி இன்று புதுச்சேரி மண்ணில் உங்கள் மனங்களில் ஏற்பட்டு இருப்பதை நான் பார்க்கிறேன். கிறிஸ்துமஸ் என்பது ஒரு மத விழா மட்டுமல்ல.
புதுச்சேரி வில்லியனூர் தொகுதியில் ரூபாய் 6 கோடியே 15 லட்சம் செலவில் வளர்ச்சி பணிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி நடேசன் நகர் ரயில்வே மேம்பாலம் முதல் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் வரை இணைப்பு சாலையின் இருபுறமும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு ரூபாய் 5 கோடியே 80 லட்சம் மற்றும் அரும்பார்த்தபுரம் மேம்பாலம் வடக்கு பக்க சாலையினை நடேசநகர் புறவழிச்சாலையுடன் இணைக்கும் பணிக்கு ரூபாய் 35,38,000 என ரூபாய் 6 கோடியே 15 லட்சம் செலவில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி அரும்பார்த்தபுரம் மேம்பாலத்தின் கீழ் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு இணைப்புச் சாலை மற்றும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் பன்னீர், உதவி பொறியாளர் சிவபிரகாசம், இளநிலை பொறியாளர் ஜெகன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் மற்றும் திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பாக நீதி கேட்டு ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் உள்ளாட்சித்துறை தலைமை அலுவலக வாயில் பகுதியில் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி புதுச்சேரி நகராட்சியில் பணிபுரிந்தபோது இறந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அனைவருக்கும் வேலை வழங்கப்படும் என உறுதியளித்தார். அதன்படி உழவர்கரை நகராட்சி மற்றும் காரைக்கால் நகராட்சியில் பணிபுரியும் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது புதுச்சேரி நகராட்சியில் வாரிசு அடிப்படையில் யாருக்கும் பணி வழங்காததை கண்டித்து உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்ளும் ஊழியர்களுக்கு உடனடியாக பணி வழங்க முதலமைச்சர் உள்ளாட்சித்துறை செயலர் அவர்களையும் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 2 கிலோ இலவச கோதுமை வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்ததைத் தொடர்ந்து புதுச்சேரி இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட முத்தரையர்பாளையம் கோவிந்தபேட்டை பகுதியில் அமைந்துள்ள நியாய விலைக் கடையில் புதுச்சேரி அரசு கொறடாவும் இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான AKD Arumugam அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச கோதுமையினை பயனாளிகளுக்கு வழங்கினார். ஒரு மாதத்திற்கு 2 கிலோ வீதம் 2 மாதத்திற்கு சேர்த்து 4 கிலோ கோதுமை வழங்கப்பட்டது.